கொஞ்ச நாளைக்கு ஒருக்க என்ன சரி ஒரு பிரச்சனை, கொஞ்ச நாளைக்கு ஒருக்க என்ன சரி ஒரு பிரச்சனை. அங்க அதை புத்த சிலை ஒன்று வைக்க போய்த்து என்ன சொல்லி பிரச்சனை உண்டா? ஏ ராவோடு ராவா ஏன்னா அதை பற்றியே சொல்கிறேன். அந்த ட்ரிங்கோலே அதுதாண்டா சொல்லி கொடிக்க அதுதான் சொல்லி அது வந்து ஒரு படம் விளங்கினா திரைக்கதை வசனம் தயாரிப்பாளர் ஒன்று நிற்கிற, அதுக்கு நடிகர்கள் நிற்கிற, எல்லாரும் ஒரு பசந்தா எழுதி இப்போ நடிக்கப்படுற ஒரு படம் தான் அது. படமா அது சொல்ற ஃபுல் ஸ்டோரியை சொல்லியே கேட்டுக்கோ. அவடத்துல இந்த மச்சான் சின்ன கொஃபி ஷாப் ஒன்று மாதிரி ஒரு கெஃபே உண்டாம் சரியா? அது ரெண்ட் எல்லாம் அந்த விஹாரைக்கு தான் போகிறோம், மாதம் மாதம் ரெண்ட் போகிற விஹாரைக்கு. அப்படி அது அரசாங்கத்தால் வந்து இது நீதி விரோதமாக அந்த இது இதாக்கின ஒரு இடம் உண்டு, இது வந்து அகட்டப்படணும்னு சொல்லி கோர்ட் உத்தரவு வந்த. இப்போ நாளைக்கு அகட்டுன்னு சொல்லி டேட் ஈக்குன்னு சொல்லி இந்த ராவக்கே கொண்டு போய் தவடத்தில் வந்து இந்த சின்ன ஹட்டொண்டு அடித்து இந்த ஒரு விஹாரை ஒன்று சமைக்கிற நாங்கன்னு சொல்லி ராவு 12 மணிக்கு தடபடன்னு சொல்லி குழியெல்லாம் தோண்டி கம்பி வேலி அடித்து அவத்தை மறைச்சி ராவு 12 மணிக்கு ஒருத்தருக்குமே தெரியாமல் கட்டுமான பணிகள் எல்லாம் வேலையெல்லாம் தொடங்க போகிறாங்க. இதை கேள்விப்பட்ட கொழும்புலிக்கே இனவாத செட்டொண்டிக்கே அவங்களுக்கு அவங்க தக்கண்டி சொல்லி இது ரெடியாகி புத்த சிலை ஒன்றையும் எடுத்துக்கொண்டு ராவோட ராவா போய்த்து அவத்துக்கு சிலை ஒன்று வைக்கிறதுக்கு கொழும்புல இங்கே செட், அங்கே செட். ராவு 12 2 மணிக்கு, ராவு 2 மணிக்கு போய்த்து அவத்துல சிலை ஒன்று வைக்க போனேன். இதெல்லாம் மாஸ்டர் பிளானேடா. இதை கேள்விப்பட்ட அரசியல்வாதிக்கு இப்படி போய் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தா அரசியல்வாதிகள் தலையை போடியேடா. 21ஆம் தேதி சீனுண்டிக்குதே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கே. அப்ப இவிடத்துல ஒரு இனவாதத்தை கிளப்பி லைன் ஒன்று பண்ணி அந்த க்ரௌட் எல்லாம் இனவாதத்தை கிளப்பி க்ரௌட் எல்லாம் மக்கள் சொல்லி 21ஆம் தேதி எங்களோட மதத்துக்கு ஆபத்து, எங்களோட மார்க்கத்தை இல்லாமாக்க போறானுகள் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு இதை பீதி ஒன்று உண்டாக்கி மனுஷர் எல்லாத்தையும் இழுக்கான் சைடுக்கு. இதே தாண்டா செஞ்ச அலுத்கமேல, அப்ப திகனேல, அம்பாறையில இதே கேஸ் தான் செஞ்சேன். எத்தனாயிரம் கோடி நஷ்டம், எத்தனாயிரம் கோடி நஷ்டம் மனுஷனுக்கு. அவன் இனவாதிகள் செஞ்ச வேலை கடையில் பார்த்துச்ச சரியான மாதிரி ஒரு இதொண்டே கொடுத்த. எங்களோட மதத்துக்கு அச்சுறுத்தல், எங்களோட மதம் இல்லா போக போகுது, எங்களோட மதத்துக்கு ஆபத்துன்னு சொல்லி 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 மக்கள் எல்லாம் ஏமாற்றி இனவாதத்தை தலையில போட்டு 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 க்ரௌடு எடுக்க. ஏ ஆட்சி ஆட்சி, நாங்கள் ஆட்சிக்கு வரோம் பைத்தியம். எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் ரத்தம் வடிஞ்சாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் கை போனாலும் பரவாயில்ல, நாங்கள் ஆட்சியில் நிற்கணும். அதேடா ஓடும். எங்கட மதத்துக்கு ஆபத்து ஆபத்துன்னு சொல்லி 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 அவங்களோட மதத்துக்கு ஆபத்து சிறுபான்மை மக்களாலையா? அவங்களோட மதத்துக்கு ஆபத்து அவங்க இனவாத பிக்குவால, அவங்களோட மதத்துக்கு ஆபத்து இனவாத அரசியல்வாதிகளால. அந்த கூட்டத்தை இல்லாம ஆக்கினா ஒரு ஆபத்துமே இல்லை, வசந்தா போகும் நாடு. நாட்டை முன்னேற்றத்துக்கு ட்ரை பண்ணி கொண்டு நிற்கிறேடா மனுஷர் எல்லாம். அந்த மாதிரி இனவாதிகள் எங்கட நாட்டில் இருக்க காட்டியும் 100 வருஷம் போனாலும் இந்த நாட்டை முன்னேற்ற இல்லைடா.
Nuts, D D D D D D D nuts, D D D D D D D nuts, D D D D.